இந்த நிகழ்ச்சியை முதல் சமர்TV வழியாக ஒளிபரப்பு செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதனுடைய ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் இந்த விழா சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது எந்த ஊரில் நடைபெறுது?
இது கோமதி முத்துபுரம் ஊர் பொதுக்கூட்டம்.
ம் ம். ஊரில் எத்தனை பேர் வருவாங்க இந்த ஊர்?
ஊரில் 400 குடும்பம் இருக்காங்க.
ம்.
மேக்சிமம் வருவாங்க இந்த கூட்டத்தில்.
ஓ, சரி. இந்த இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். அரசு நூலகம், தமிழக அரசு நூலகம்.
தமிழக அரசு நூலகம் கோமதி முத்துபுரம். புரவலர்கள் திரு மா ஆ ராசையா, மாநில முதன்மை கணக்காளர் ஓய்வு. திரு ஆ ஐயாத்துரை, ஏடிஇ மின்சார வாரியம். திரு ஆ ஞானதாஸ், பிஎஸ்சி எல்ஐசி. திரு ராவண்ணா சண்முகசாமி, பிஏ ஊராட்சி மன்ற தலைவர் பனையூர். திரு மு கேப்டன் ராமதாஸ், இந்தியன் ஆர்மி ஓய்வு. திரு புலவர் மே ஆபிரகாம், தலைமை ஆசிரியர் ஓய்வு. திரு ச ஐயாத்துரை, தலைமை ஆசிரியர் ஓய்வு. திரு மாவண்ணா முடிராஜ் முத்தம்மாள், தலைமை ஆசிரியர் ஓய்வு. திரு தேயண்ணா பால்ராஜ், தலைமை ஆசிரியர் ஓய்வு. திரு ஏ பால்மாணிக்கம், தலைமை ஆசிரியர் ஓய்வு. திரு காவண்ணா ஆரோக்கியம், தலைமை ஆசிரியர் ஓய்வு. திரு கே பெரியசாமி, MA MEd AEO. திருமதி மெய்யரசி சாமுவேல், MA MPhil. திரு தேயண்ணா ஜேக்கப் தேவதாசன், MA BEd.
இவர்கள்லாம் புரவலர்களா?
புரவலர்கள்.
இந்த புரவலர்கள் தொடர்ச்சின்னு போட்டிருக்கேன். ம்.
புரவலர்கள் தொடர்ச்சி திரு ஆவண்ணா ஜெபக்குமார், MD ACU and FSC Gomathipuram. திருமதி சே அனிதா சாலமோன், MSc BEd ஊராட்சி.
இப்போ நிறைய இடங்கள்ல நூலகம் கட்டி சும்மா தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த இடம் நூலகம்.
செயல்பட்டு இருக்குங்க.
சரி சரி.
இப்போ புதுசாக ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அது ரெடி ஆயிடுச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக. அந்த கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. நம்முடைய சமர்TV நேரலையாக ஒளிபரப்பு இருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் சந்திப்போம். இன்னும் சிறிது நேரத்தில் சந்திப்போம்.